பொதுவாக நாம் கோயிலுக்கு போகணுன்னு நினச்சாலே அதை நாம் நினச்சா நடக்காது, அந்த கடவுள் நினைக்கணும். அப்போ தான் அந்த கோயிலுக்கே போக முடியும்னு சொல்லுவாங்க. அது பெரிய கோயிலாக இருந்தாலும் சரி, சின்ன கோயிலாக இருந்தாலும் சரி. நான் இப்போ 5ஆம் தேதி போன வாரம் தான் நான் திருவண்ணாமலைக்கு போயிருந்தேன். அது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல. அது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய அதிசயந்தான். ஏன்னா போன மாதம் கார்த்திகை மாதம்தான் நான் எப்பயுமே அந்த தீபம் ஏற்றுறது, அந்த டிவிலெலாம் லைவ் டெலிகாஸ்ட் போடுவாங்க இல்லையா, அதை நான் பார்த்துட்டே தான் என் வீட்டில் நான் தீபம் ஏற்றுறதுக்கு எப்பயுமே நான் ரெடி பண்ணிகிட்ருப்பேன். ஸோ அந்த மாதிரி அன்றைக்கி நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கக்குள்ளே அந்த திருவண்ணாமலை தீபத்தை இதெல்லாம் பார்க்கக்குள்ள திடீர்னு ஒன்று தோணுச்சு, திருவண்ணாமலை கிரிவலம் போனால் எப்படி இருக்குன்ட்டு. அது என்னமோ அந்த வீடு ஃபுல்லாக அந்த விளக்கு கூட அன்னைக்கு ஏற்றல, அந்த தாட்டு எனக்கு அப்படியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னமோ நானே அங்கே போய் கிரிவலம் போன மாதிரி. அது என்னால் நம்பவே முடியல, ஏன் நமக்கு இப்படி தோணுது? ஏற்கனவே எங்கள் தம்பிலாம் திருவண்ணாமலைக்கெல்லாம் போயிருக்கான், எனக்கு அப்போலாம் கூட தோணுதில்லை. நிறையா கோயிலுக்கெல்லாம் போயிருக்காங்க, எனக்கு எந்த கோயிலுக்கும் அப்படிலாம் எனக்கு தோணுனதே கிடையாது. ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரி தோணல. அன்றைக்கி தோணுச்சு, அதே ஒரு நினப்பாகவே இருந்துச்சு. நான் அன்றைக்கி யாருக்கிட்டேயும் சொல்லலை, இது நமக்கு கற்பனையாக இருக்குமோ என்னமோ நினச்சிக்கிட்டு நான் சொல்லாமையே விட்டுட்டேன். சரி, அடுத்த நாள் வரைக்கும் எனக்கு அதே இருந்ததுனால என் தம்பிக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி திருவண்ணாமலைக்கு போகணும்னு தோணுது, போகலாமா அப்படின்ட்டு. அவனை பார்க்கலான்னு சொன்னான். அதுக்கப்புறமா அது நம்ம சரின்ட்டு விட்டோம். ஒரு 2 நாள் அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறமா எனக்கு வேண்டாம், நமக்கு இருக்கிற ஹெல்த்து பிரச்சனைக்கு நமக்கெல்லாம் அவ்வளோ தூரம்லாம் ட்ராவல் பண்ணி போக முடியாது, வேண்டான்ட்டு அப்படி நானே சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. ஒரு தாட்டு வந்துச்சு, ஏன் நமக்கு இந்த மாதிரி வேண்டான்னு வந்துச்சு அப்படின்னு ரெண்டுமே எனக்கு மாறி மாறி தோணி ஒரு வாரம் ஃபுல்லுமே ரொம்ப டிஸ்டர்பன்ஸு, ரொம்ப பிரச்சனை. இப்படியே போய் கடைசியில் ஒரு முடிவு எடுத்து போன 5ஆம் தேதி போயிட்டு வந்தோம். 13ஆம் தேதி போன மாதம்தான் கார்த்திகை தீபம். ஸோ இந்த மாதம் 5ஆம் தேதி நான் போயிட்டு வந்துட்டேன். அது எப்படி போனேன் எப்படி வந்தேன்ட்டு இப்போ எனக்கு நினச்சா கூட என்னால் சொல்லவே முடியல. நான் எந்த கோயில் இந்த கோயிலுன்னு இல்லை, எந்த கோயிலுக்கும் நான் இது வரைக்கும் நான் இங்கே போகணும் அப்படின்னு ஒரு கற்பனையாகவும் ஆசைப்பட்டுலாம் நான் போனதில்லை. அது எனக்கு தானாகவே தோணும். அது அந்த வகையில் எனக்கு திருவண்ணாமலை என் வாழ்க்கையில் ரொம்பவே மறக்க முடியாது. ஏன்னா திருவண்ணாமலை லாங்கு, நாங்கள் இருக்கிற சேலம். நான் சேலத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் இருக்கிற கோயிலுக்கு தான் போயிருக்கேன். அதுவே தானாக தான் நடந்திருக்கு, நானாலாம் நினச்சி இது வரைக்கும் போனதில்லை. ஒரு தடவை ஆரம்பத்தில் காஞ்சிபுரத்துக்கு ஒரு தடவை மகா பெரியவரை பார்க்க போகணும்னு தோணுச்சு. அப்போல்லாம் லாக்டவுனு இந்த கொரோனா டைமெல்லாம் வந்ததுனால அதை நான் போக முடியல. ஆனால் அப்போ வந்து இப்போ சேலத்தில் ஒரு பெரியவா கோயில் இருக்குன்ட்டு அதுவும் எனக்கு தானாக தான் தெரிஞ்சிச்சு. அதனால் நான் இங்கே போயிட்டேன். இது வரைக்கும் நான் காஞ்சிபுரத்துக்கு போனதில்லை. அதே மாதிரி எங்கள் வீட்டு 2 வீதி தள்ளி தான் வாராகி அம்மன் கோயில் இருக்குது. அந்த அம்மனே எனக்கு வந்து கனவுல வந்து அங்கே கும்பாபிஷேகம் நடக்குள்ள கூட எனக்கு தோணலை போகணுன்ட்டு. ஆனால் ஒரு வருஷம் கழித்து இப்போ தான் ஒரு 2 தடவை நான் போயிட்டு வந்தேன். எந்த கோயிலுமே நான் இன்றைக்கி வரைக்கும் நானாக நினச்சோ இதோ போனதில்லை. ஆனால் அன்றைக்கி திருவண்ணாமலை எனக்கு வந்த ஃபீலிங்கும் அந்த யோகிராம் சுரத்குமார் ஆசிரமம் போகணுன்னு இந்த 2 தாட்டும் எனக்கு அப்படியே மின்னல் அடித்த மாதிரி இருந்துச்சு. அது எப்படி நினச்சேன் எப்படி போனேன்னு இப்போ வரைக்கும் என்னால் சொல்லவே முடியல. ஆனால் நான் போய் கிரிவலம் சுற்றிட்டு அந்த சாமி தரிசனத்தை பார்த்துட்டு யோகிராம் சுரத்குமார் ஆசிரமத்துக்கும் போயிட்டு நாங்கள் வந்தோம். இது என் வாழ்க்கையில் ரொம்பவே இது வரைக்கும் என்னால் மறக்க முடியாதது. எப்பயுமே நான் நினச்சி எந்த கோயிலுக்கு போனதில்லை. இன்றைக்கி வரைக்கும் அது தானாக நடந்திருக்கு. அது திருவண்ணாமலைக்கும் நடந்திருக்குங்கிறதுக்குள்ளே என்னால் இதை நம்பவே முடியல. இதை நான் எப்படி சொல்கிறது, எல்லோரும் சொல்கிற மாதிரி அந்த கடவுள் நினச்சாதான் நம்ம அந்த இடத்துக்கே போக முடியும். அது இந்த வகையில் நான் நினச்சது இவ்வளோ லாங்கு ட்ரிப்பு நான் போயிட்டு வந்தேன். அந்த சாமி தரிசனம் அந்த திருவண்ணாமலைக்கும் யோகிராம் சுரத்துக்குமார் ஆசிரமத்துக்கும் நான் போயிட்டு ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தவுடனே எனக்கு கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்னால் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணவே முடியல. ஆனால் அது வரைக்கும் நான் ரொம்ப ஆக்டிவாக இருந்தேன். எப்படி போனேன்னு இப்போ கூட எனக்கு 4 நாள் ஆகுது. அதையே நினச்சி நினச்சி நான் இது பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இப்போ நான் போயிட்டு வந்துட்டேன் ஒரு நல்லபடியாக. இது என்னன்னு சொல்கிறது, இது எப்படி இருந்தாலும் இது நான் சத்தியமாக நான் நினச்சி போகலை. அந்த திருவண்ணாமலையே நினச்சி என்னை கூப்பிட்டுட்டு இன்றைக்கி நான் தரிசனமும் முடிச்சுட்டு வந்துட்டேன். வேறு என்ன சொல்கிறது, எல்லாமே அவன் செயல் தான்.